Kanni ராசி. Kanni ராசி வந்து ஒரு 50-50 டைம். பட் நிறைய பேர் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க, கன்னி ராசி சனி பார்வை ஒரே ஹெல்த்து தான் போட்டு படுத்துது, சும்மா ஸ்கின் அலர்ஜி வருது, பல்லு வலிக்குது, தலை வலிக்குது, கழுத்து வலிக்குது, ஷோல்டர் பிடிச்சிருக்கு, முட்டி வலி வந்து கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுடுச்சு, ஆப்ரேஷன்றாங்க. இந்த சனி வந்து வந்ததுலேருந்தே போட்டு எங்களை வந்து ஹெல்த்தை மட்டும் படுத்துது. பட் வேலை நல்லா இருக்குது, பணம் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, எல்லாம் okay, but health is not good. எமோஷ்னலாகவும் ஒரு மாதிரி ஒரு மூட் அவுட்டாக இருக்கேன், டல்லாக இருக்கேன், டவுனாக இருக்கேன், ஏதாவது ரெமெடி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நானும் அதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். குரு 10ஆம் இடத்துல, பட் நல்ல வேளை ராகுக்கு எதுவெல்லாம் தொல்லலாம் இல்லை. பட் சனி மட்டும் 7th ஹவுஸில் அந்த பார்வை, அதான் கண்ட பார்வைன்னு சொல்லுவாங்க. கண்ட பார்வைனா நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன், நீ எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இடம் கொடுக்குறியோ நான் வந்து அட்டாக் பண்ணுவேன்ற மாதிரி இந்த சனி பார்த்துட்டு இருக்கார். அப்படி தான் இருக்குது. சரி, எப்படி தப்பிக்கிறது, அவுட் டு என்ன ரெமெடி பண்ணால் பெஸ்ட்டு? ஃபஸ்ட்டு வந்து கன்னி ராசிக்கு அதிபதி வந்து புதன். அது வந்து ஒரு பெண் வீடு. மனித உருவங்களில் இந்த கன்னிக்கு வந்து ஒரு அழகான பெண் உருவம் இருக்கும். ஸோ இந்த கன்னி வீடு வந்து ஒரு பூமி வீடு. நம்ம எல்லா ஆங்கிலையும் அதை அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்வை நம்ம மேலே விழுது. இப்போ நீங்கள் லாஜிக்கலாக திங்க் பண்ணுங்கள், சனி பார்வை விழுந்தால் ஏன் அப்படி ஆகுது? ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு எதிர் வீட்டில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க, வாடகை வீடோ சொந்த வீடோ அப்படி இமேஜின் பண்ணிங்க. அந்த ஆப்போசிட்டில் ஆள் வந்து எதிர்க்க இருக்கிற அந்த வீட்டில் இருக்கவங்க வந்து உங்கள் மேலே வந்து எப்போவுமே ஏதோ ஒரு பொறாமையோ, ஏதோ ஒரு கோபமோ, ஏதோ ஒரு வெறுப்போ, ஏதோ ஒரு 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 பேட் ஒப்பீனியன் வச்சிங்களேன். ஸோ நீங்கள் தினமும் காலைல வெளியே போகும்போது அவங்களும் வாசலில் நிற்கிறாங்க, உங்களை பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க பார்வை பதியும். அவங்க பார்வை பதிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஒரு மூடு சேஞ்ச் ஆகும். சார், நம்ம காலைல வெளில போகும்போது ஒரு பாசிட்டிவாக போகலான்னு நினச்சோம், பட் ஆனால் நமக்கு வேண்டாத ஆள், நமக்கு பிடிக்காத இல்லை, நமக்கு வந்து ஒத்து போகாத நம்ம எதிர்க்க நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மூடோட போவீங்க. இவ்வளோதான் மேட்ரு. நமக்கு பிடிக்காத விஷயம் நம்ம எதிர்க்க வந்தால், நமக்கு பிடிக்காத விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்த்தா, நமக்கு பிடிக்காத விஷயத்தை தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால், இல்லை நம்மளை சுற்றி அது நடந்தால்,